பன்னாட்டு நிறுவனங்களின் குளிர்பானங்கள் தரும் போட்டிக்கு மத்தியிலும் தமிழகத்தை சேர்ந்த காளிமார்க் நிறுவனம் 100 ஆண்டுகளை கடந்து வெற்றி நடை போட்டுக் கொண்டுதான் இருக்கிறது. பொதுவாக கிராமப்புறங்களில் கடைகளில் அதிகம் விற்பனையாகும் குளிர்பானங்களில் ஒன்றுதான் இந்த கருப்பு கலர் என்று செல்லமாக அழைக்கப்படும் காளிமார்க் பவண்டோ. சோடாவில் கருப்பு திராட்சை கலந்த இதன் தனித்துவமான சுவையால் இன்றளவும் மக்களால் இது கருப்பு கலர் என்றுதான் அழைக்கப்பட்டு வருகிறது. இன்று கோக், பெப்சி போன்ற அந்நிய நிறுவனங்களுக்கு நிகராக விளங்கும் இந்த காளிமார்க் நிறுவனத்தின் ஆரம்பம் விருதுபட்டியில் தான் தொடங்கியது. ஒரு நாள் ரயில் நிலையத்தில் பிரிட்டிஷ் குளிர்பானமான ஸ்பென்சர்ஸ் என்ற பானம் விற்கப்படுவதைக் கண்டார். நாமும் இதே போல உள்ளூரில் குளிர்பான வியாபாரம் செய்யலாம் என அவருக்கு தோன்றியது. இதை பற்றி நண்பர்களிடம் சொன்னபோது அவர்களும் இதை வரவேற்க உடனே வீட்டில் கையால் குளிர்பானம் தயாரிக்கத் தொடங்கினார். பின் அதை சந்தைப்படுத்தத்தானே வாடிக்கையாளர் போல கடைகளுக்கு சென்று சோடா வாங்கிவிட்டு இது நன்றாக இல்லை, காளிமார்க் தான் நன்றாக இருக்கும் என கருத்து சொல்லிவிட்டு வருவார். இவரின் இந்த யுக்தி காரணமாகவும் காளிமார்க்கின் சுவை காரணமாகவும் காளிமார்க் மிகப்பெரிய நிறுவனமாக உருவெடுத்து மதுரை, சென்னை என பிற ஊர்களிலும் தனது கிளைகளை தொடங்கியது. அதன் பின்னர்தான் இன்று நாம் அனைவரும் விரும்பி பருகும் பவண்டோ 1958ஆம் ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்டது. தொடக்கத்தில் உச்சியில் இருந்த காளிமார்க் கோக் பெப்சி வருகையால் பின்னடைவை சந்திக்க பின் மீண்டும் காளிமார்க் நிறுவனம் கண்ணாடி பாட்டில்களை தவிர்த்து ஃபிளாஷ் பாட்டிலுக்கு மாறி விதவிதமான சுவைகளில் கையடக்க சிறிய பாட்டில்களை அறிமுகம் செய்தது. இதனால் இழந்த இடத்தை மீண்டும் பெற்ற காளிமார்க் இன்று இந்த அளவுக்கு வளர காரணமாக இருந்தவர் விருதுநகரை சேர்ந்த PVSK Palaniappan மற்றும் அவரது மனைவி உண்ணாமலை அம்மாள் அவர்கள்தான். இவர்களின் உழைப்பில் உருவான நிறுவனம்தான் காளிமார்க்.